என்ன பண்ணுங்க முடியல வெளியா பண்ணு வைத்திய தேவையில்ல போய போன அடுத்தது என்னம்மா என்ன அந்த பல்பொடி இது பல்பொடி மாசம் ஒரு தரம் விளக்கு ஒரு ரூபா கொடு அப்படி அங்க வச்சிரு அடுத்து ஆணு உனக்கு நீ பண்ணது குனிஞ்சா நிமிர முடியலீங்க நிமிந்தா குனிய முடியலையா ஆமாங்க உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்க ஆமாங்க ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா ஆமாங்க ஒத்த மூக்கல மட்டும் காத்து வரலையா ஆமாங்க இவ்வளவும் எனக்கு இருக்கு இத ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும் கருங்கல்லு ஒரு கிலோ கருவாட்டு ரத்தம் ஒன்றப்படி கொசு ஊத்துற ஒரு முக்காப்படி இந்த மூணையும் கொண்டு வா உன் வியாதியை சரி பண்ற சரிங்க சரிங்களா அப்ப சரிங்க இவங்க ரெண்டு ரூபா வாங்கிச்சு அடுத்து வைத்திய ரயா நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க இது கேள்வி வெத்தலபாக்கு புகையில போற பழக்கம் உண்டா இல்லீங்க பீடி சிகரெட் இல்லீங்க கஞ்சா அடிப்பியா இல்லீங்கல கள்ளு சாராயம் இல்லீங்க காந்தி பிஸ்கி இல்லீங்க பொம்பளை கம்பள வாடையே ஆகாதுங்க அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ முப்பத்தி அஞ்சு வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்க எந்த இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கூறிடுவேன் ஒண்ணுமே இல்லீங்க உடம்புல நாலு எலும்பு தான் இருக்குது பாத்து போ

இப்ப சொல்லு சக்தி கம்மியா இருக்கு அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவே போற அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது உலகத்துக்கு நல்லது தென்மொழி உள்ள போ போங்க இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும் தெ அந்த கரங்குரங்க தேடு தேடுக்கல அத சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா தென்னாத இதுக்குதான் பாடலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் பாடு என்ன அவன மடியில வச்சுக்க பாயத்ராடா

என்ன பண்ண கவனிச்சுக்க காபியும் போட்டு கூட வாங்க போக சாப்பிட மாப்பிளம் பெரிய புள்ளி என்னடா கோத்த நீ தின்னு மெத்திர பாக்க எனக்கு கொடு ஊருக்குள்ள ஒரு முக்கியமான விசேஷம்னா முதல் ஆளா நிக்கிறிய கோத்த குறடா இப்பவே சின்ன எல்லாம் உன்னால ஓட முடியல ஊரு வேற கெட்டு கிடக்குது ஏதாவது கலாட்டா கிளாட்டானா நீ எப்படி ஓடுவ அது இருக்கட்டும் ஞாபகம் மறதுக்காக கருங்குரங்கு ரத்தம் கொடுத்தன இப்ப எப்படி இருக்குதான் இருக்கு என்ன அங்க அறிக்குதா இந்த கையால சொறியது எனக்கு வசதியா இருக்கு இங்க கொஞ்சம் திரும்பு எனக்கு கொஞ்சம் தள்ளி நில்லு தள்ளிச்சாமின்ன இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு டேய் நிறுத்துறா பொண்ணு சிரச்சிட்டு பேசு இல்ல பேசி புட்டு சேர ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காரு கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொல்ல அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா

விதி இந்த மருந்த சாப்படுங்க ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மில்ட்ரி எப்படி இருக்கீருங்க சாப்பாடு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வியாதி பெரிய மில்ட்ரி ஹோட்டலுக்கு உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கரையை நீரே திங்க முடியல என்ன பண்றது பாவம் பாதம் பண்ணிருக்கீரு தென்ன அந்த கபால பயங்கர ஒரு ஊண்டை உருண்டை நாக்கர படாம சாப்பிடுங்க போங்க

நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தென்னலுகாக சிங்கப்பூருக்கு கேரபனல்ல குட்டிப் புறம் நல்லா ஆமா அந்த கேரபன மேல போறேன் ஆ ஆப் பாரு அந்த போகுது எங்கயா தான நல்லா போ அது தானயா வா வா போ மேல போ அது மேல போ எங்கயா பக்கத்துல ரயில் வந்து போதே எங்கயா? அடடே. நீயே குடிச்சிட்டியா? சரியா நாளியா நீ. கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு பண்ற. பெரிய வா. வேற யாரு?

கடம ஒண்ணு புய பாய திறக்காதே பொண்ணுருவேன் என்ன அலைய வைக்காதே தெரியாதரமா கருங்குரங்க ரத்தத்தை கொடுத்துட்டேன் மாத்து மருந்து கொடுத்து உன்னை மனசு நாக்குறேன் தேன்முடிய நீ கல்யாணம் பண்ணிக்க

நீ போய் கொஞ்சம் பொறியும் கல்யாணம் கொடுத்து இறைச்சி விட்டு பொறுக்கட்டு கண்டிப்பா